அன்பு தேவனுடைய பிள்ளையில நான் சொன்னேன், இந்த உலகத்தில் உள்ளதான எல்லா அன்பும் ஒரு நாள் மாறக்கூடியது என்று நான் சொன்னேன். உலகத்தில் சொல்கிறாங்க, கணவன் மனைவியினுடைய அன்பை காட்டிலும் அதிகமான அன்பு ஒன்றுமே இல்லை என்று இந்த உலகத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்டதான அன்பு இன்றைக்கு உலகத்தில் மாறிக்கொண்டு வருகிறதை நம்ம நன்றாக அறியலாம். நீ பேப்பர்லலாம் எவ்வளோ காரியத்தெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல், அதாவது என்னென்னா, அப்படிப்பட்டதான உலக அன்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மாறக்கூடியது. ஆனால் மாறாத அன்பு தேவனுடைய அன்பு என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்க. அதுக்கு உதாரணமாக கூட ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம் வேதவசனத்திலேருந்து. அதாவது என்னென்னா, 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது தாவீது என்னென்னா கோலியாத்தை ஜெயிச்சுட்டு வரான். ஜெயிச்சுட்டு வந்தோன்னா அதுக்கு முன்னாடி கோலியாத்தை ஜெயிச்சா என்னன்றத சவுலாக தான் சொன்னான். அவங்க தாவீது ஒன்றுமே கேட்கல. என்னுடைய மகளை உனக்கு திருமணம் பண்ணி தருவேன், யார் ஜெயிச்சுட்டு வரானோ அவனுக்கு நான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா சவுல் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை ஏமாத்திடுறான். அதாவது மூத்த மகளை கொடுப்பதற்கு பதிலாக, மேராப்பை கொடுப்பதற்கு பதிலாக மீகாலை பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல என்னன்னா அடுத்த மகள் மீகாலை என்ன மேராப்பை வேற ஒருத்தனுக்கு கொடுத்துறாரு சவுலு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மீகாலை என்னன்னா அவனுக்கு கொடுக்குறார். அதாவது மீகாலை அவனை நேசித்தாள் என்று அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. சரின்னு சொல்லி மீகாலை கொடுத்தாரு. மீகாலை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் தான் சவுலு மாமனாரே மருமகனை அழிச்சிடலான்னு அவனை என்னென்னா கௌதாரிய மாதிரி வகை தேடிட்டு இருக்கான். அவனால் வீட்டில் இருக்க முடியல. எதை மாரி என்னன்னா மீகாலும் அவனை நேசித்தா, நன்றாக தான் இருந்தா. அவனுக்கு ஒரு முறை தன்னுடைய தகப்பனார் அவனை கொல்ல போறான்னு நினைத்த பொழுது கூட பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட சொல்லிட்டு ஜன்னல் வழியாக இறக்கி விட்டு அவனை என்ன தப்பு வைக்கப்பட வைக்கிறா. இப்படிப்பட்ட அநேக காரியங்களை செய்ததான மீகால மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். அவன் பல்த்தியல் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். கல்யாணம் பண்ணி கொடுத்தப்ப பாருங்க, அவன் மீகாள் சந்தோஷமா போயிட்டா. அவ பாருங்க இவனை நேசித்தா இது பண்ணா. ஆனால் அந்த அன்பு பாருங்க எவ்வளோ நாளைக்கு இருந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஆனால் தாவீதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அன்பு மாறவே இல்லை. அவனுக்கு என்னன்னா எப்படியும் நம்ம மீகால மறுபடியுமாக நம்மளோட சேர்த்து கொள்ளணும் என்று அவனுக்குள்ளாக பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட, ஏன்னா தாவீதுக்கு என்னன்னா அவன் சொல்கிறான், அவன் என்னன்னா 100 நுனித்தோல் பெலிஸ்தருடைய நுனித்தோலினால நான் என்னன்னா இந்த பெண்ணை நான் கொன்றேன். 100 நுனித்தோல் கேட்டான். ஆனால் நான் என்னன்னா 200 நுனித்தோலை கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்து நான் என்னன்னா இப்படிப்பட்ட பெண்ணை கொண்டதானே இந்த மீகாலை நான் எப்படி விடுவேன்னு சொல்லிட்டு மறுபடியுமா பார்த்தீங்கன்னா சவுல் இறந்த பிற்பாடு இஸ்போசேத் என்பவன் அவனுடைய மகன் ஆட்சி செய்கிறான். 2 வருஷம் தான் ஆட்சி பண்ணான். அப்போதைக்கு என்னன்னா அவனுடைய படத்தளபதி பார்த்தீங்கன்னா அப்னேர். அப்னேர் வந்து தாவீது அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எப்ரோனில் யூதா கோத்திரத்துக்கு மாத்திரம் அவன் ராஜாவாக அவன் அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறான். அப்போ என்னன்னா அப்னேர் அவன்கிட்ட வந்து சமாதானம் பண்ணுறான். பண்ணுற பொழுது அவன் அப்போதைக்கு சொல்கிறான், 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்னு நினைக்கிறேன். அதில் பாருங்க, அவன் ஒரு காரியத்தை கேட்குறான். நீ வரும் பொழுது எப்படியும் எனக்கு மீகால நீ என்னென்ன கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அதை எனக்கு நீ விட்டுறவே கூடாதுன்னு சொல்லி அவன் சொல்கிறான். அவன் அப்போவும் என்ன சொல்கிறான்னா, நான் அது என்னென்னா 100 நுனித்தோலினால நான் என்னோட உயிரை பணையம் வைத்து நான் என்னென்ன கிரயத்துக்கு கொண்டு அவளை நான் கொண்டேன், அதனால வேண்டி அவளை நான் விடக்கூடாதுன்னு. அப்போதைக்கு என்னென்னா அவன் இஸ்போசேத்திட்ட சொல்கிறான், அவனை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னு. ஆனாலும் அவன் என்ன சொல்கிறான், இல்லை அவளை நான் என்னென்ன கிரயத்தை கொண்டிருக்கேன், அவளை நான் விடவே முடியாது, நீ கொண்டே வரணுன்றான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்போசேத்து ஸ்தானாபதியில் 17ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும், 16, 17 இஸ்போசேத்து ஸ்தானாபதிகளை அனுப்பி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவளை கொண்டு வர சொல்கிறான். அந்த இடத்துலையும் பாருங்க, அவன் அழுதுகிட்டு வரான், அன்பு வச்சவன் அடுத்தாப்புல கல்யாணம் பண்ணவனும் பாருங்க அழுதுட்டு வரான். ஆனால் அவளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இதுவுமே கிடையாது அந்த அன்பு. அவ பாருங்க, அவ பாட்டுக்கு வரா, ஆனால் அவன் அழுதுகிட்டே பின்னாடியே வரான். அது அப்படிதான் வசனமே இருக்கு. ஆனால் பாருங்க, இது எல்லாம் இப்படிதான் உலக அன்பு. நம்ம நினைக்கிறோம், ஐயோ எனக்காக வேண்டிய ரத்தத்தையே கொடுத்துட்டா, எனக்காக வேண்டிய அதையே பண்ணிட்டா, இதையே பண்ணிட்டானே. இந்த அன்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான். அந்த அன்பு எல்லாம் மாறும். அன்பு தேவனுடைய பிள்ளையில உங்களையும் என்னையும் தேவனுக்கும் பார்த்தீங்க, தேவன் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டதான தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்து கிரயத்துக்கு கொண்டிருக்கிறாரு. அதனால நம்மிடத்துல எந்த தவறு எந்த குற்றங்கள் இருந்தாலும் நம்ம அவரை விட்டு விலகினாலும் அவருடைய அன்பு நம்மை விட்டு பார்த்தீங்கன்னா விலகாது என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்க. எப்பனாலும் பார்த்தீங்கன்னா என்ன அவர் என்னன்னா நம்ம மேலேயே பார்த்தீங்கன்னா தாகமாக இருக்கிறாரு, அன்பாக இருக்கிறாரு. ஆனால் நம்முடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பாக காணப்படுகிறது என்பதை இந்த கால வேளையில் நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமா, இல்லாட்டா தேவனுடைய சமூகத்தில் வரும் பொழுது மாத்திரமா தேவன் மேலே அன்பு வைக்கிறோமா, இல்லாட்டி தேவைக்காக வேண்டி தேவன் மேலே நம்ம அன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோமா, இல்லாட்டி காரியத்துக்காக வேண்டி நாம் தேவன் மேலே அன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோமா, இல்லாவிட்டால் எனக்காக தன்னுடைய இரத்தத்தை தன்னுடைய ஜீவனையை கொடுத்து கிரயத்துக்கு கொண்டிருக்கிறார் என்றதான அப்படிப்பட்டதான் என்னுடைய பாவங்களையும் சாபங்களையும் முறித்ததான அப்படிப்பட்டதான தேவன் என்பதை நினைத்து நம்ம அவர் மேல அன்பு வைத்திருக்கிறோமா என்பதை இந்த கால வேளையை நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்கின்றோம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று. அன்பு தேவனுடைய பிள்ளையிலே நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டதான நம்ம எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா தேவன் மேலேயே நம்ம அன்பு வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் நம்ம மேலே அன்பு வைத்திருக்கும் பொழுது நம்ம இன்னும் ஒருவேளை உங்களுடைய அன்பு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்று அவரவர்களுக்கே தெரியும். ஆனாலும் என்னன்னா இன்னும் நீங்க தேவன் மேலே அதிகமாக அன்பு கூறுங்கள். இன்னும் தேவனிடத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்க. கிரயத்துக் கொள்ளப்பட்டதான நம்ம அந்த அன்புக்கு ஈடாக எந்த காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய சரீரத்தினாலும் ஆவினாலும் நம்ம தேவனை மகிமைப்படுத்த முடியும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா தேவன் உங்களையும் என்னையும் அன்பு கொண்டு இப்படிப்பட்டதான ரத்தத்தை கழுவி ரட்சிப்பை நமக்கு கொடுத்து இப்படிப்பட்டதான ஒரு சபையில வைத்திருக்கிறார். இங்க ஒரு காரியத்தை நம்ம நன்றாக அறிய வேணும். நம்முடைய மணவாளனாகிய இயேசு மணவாட்டியாகிய சபையை பார்த்தீங்கன்னா கிரயத்துக்கு கொண்டு உங்களையும் என்னையும் பார்த்தீங்கன்னா மணவாட்டியாக ஆக்கி வைத்திருக்கிறார். அவர் ஒரு நாள் நம்மை சந்திக்க வருகிறதா நாள் வெகு சீக்கிரமா இருக்கிறது. ஆனா நம்முடைய அன்பு அவர் மேல எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்பது இந்த கால வேளை நாம் சிந்தித்தவர்களாக.